வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருங்கைக்கீரையை வச்சு என்னென்னலாம் பண்ணலாம், இதை வச்சு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்ற ரெசிபீஸ்லாம் தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று மட்டும் இல்லைங்க, இதில் நிறைய வகையான முருங்கைக்கீரையை வச்சு ரெசிபிஸ் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இதில் இருக்க முருங்கைக்கீரை ரெசிபி வந்து உங்களுக்கு எதுலையாவது ஒரு டைமாவது பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி முருங்கைக்கீரையை நிறைய வாங்கிட்டீங்கன்னாலும் அதை எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்றதும் இதில் இருக்குது. வாங்க பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை வச்சு பொடி தாங்க செய்ய போகிறோம். இட்லி பொடி செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் கூட வச்சுக்கலாங்க. பட் சீக்கிரமாகவே காலியாகிடுங்க, ஒன் மந்த்க்குள்ளே காலியாகிடும். என்னென்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து கடல, கடலக்கொட்டை, கருப்பு உளுந்து, பாதாம் எடுத்திருக்கேன், தோரம் பருப்பு, பைத்தம் பருப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, இது எல்லாமே எடுத்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அப்புறம் வரமிளகாய், இது எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வறுத்துக்குங்க, இல்லைன்னா வந்து பூச்சி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ எல்லாமே கருப்பு உளுந்து ஆட் பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க, ஸ்ட்ரென்த்தும் கூட. நம்ம வந்து வெள்ளை உளுந்து தான் இட்லி தோசைக்கெல்லாம் பண்ணுவோம். இந்த மாதிரி பொடிகள்லையாவது இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணுங்க, அதனால் தீயாது. அப்புறம் இன்னொன்று என்னென்னா ஃப்ளாக்ஸீடும் ஆட் பண்ணியிருக்கேன், எள்ளும் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதில் அவ்வளோ ஸ்ட்ரென்த்தான ஒரு பொடி தான் இது. இதில் எல்லாமே வறுத்துட்டு நம்ம ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயம், அப்புறம் கடைசியாக கடாயை ஆஃப் பண்ண பிறகு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இப்போ அடுத்ததாக கருவேப்பிலை கொஞ்சோண்டு ஒரு பிடி அளவு, முருங்கைக்கீரை வந்து ஒரு மூணு பிடி அளவு எடுத்திருக்கேன். எனக்கு அவ்வளோதாங்க கிடச்சிது, அதனால் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் குவான்டிட்டி நிறைய கிடைச்சா கூட அதையும் ஒரு ஃப்ரை வானாலில் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப பண்ணிட்டீங்கன்னா கலர் மாறிடும், அந்த மாதிரி தேவையில்லை. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து எடுத்த அந்த கடலப்பருப்பு இதெல்லாம் வறுத்துக்கலாம். க அப்புறமா வந்து நம்ம கருவேப்பிலை இதெல்லாம் அரைச்சி எடுத்துட்டோம்னா பொடி தயாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்த பொடி பாருங்களேன். இப்போ ச சூடான சாதத்தில் வந்து இதை நல்லெண்ணெய் போட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை நெய் போட்டு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொடி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதத்தோடெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அடுத்ததுக்கு போயிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துருக்கேங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் ஃப்ரை ஆகட்டும். இதுவும் முருங்கைக்கீரையை வச்சு தாங்க செய்ய போகிறோம். இது பசங்களை எப்படி சாப்பிட வைக்கிறது அப்படின்றது எல்லாமும் இதில் இருக்குது. முருங்கைக்கீரையை பார்த்தாலே சாப்பிட மாட்டாங்க பசங்க, அதுக்கும் உண்டானதெல்லாம் நான் சொல்கிறேன். ஜீரகம் கொஞ்சோண்டு, வரமிளகாய் ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமேட்டா பொடியாக நறுக்குன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம வந்து முருங்கைக்கீரையை அலசி எடுத்து வச்சுக்கலாம். முருங்கைக்கீரையை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அலசி எடுத்து வைங்க. இப்போ ஒரு ரெண்டு பிடி அளவுக்கு போட்டுக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு எப்படியெல்லாம் செய்யறதுன்றதுக்காக தான் சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக தான் இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் வானாலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஒரு சிலர் இன்னொரு மெத்தடும் செய்வாங்க. அந்த மெத்தடு எங்கள் அம்மாவும் ஒரு மெத்தடில் செய்வாங்க, அதையும் நான் சொல்கிறேன். அது குயிக்காக ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே அந்த வேலை முடிஞ்சிடும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறது தேவையான அளவு. இப்போ இது எல்லாமே ஃப்ரை ஆகிட்ட பிறகு நான் வந்து பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க.
வேக வச்ச பருப்பை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முருங்கைக்கீரை வேகிறதுக்காக கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இது இந்த முருங்கைக்கீரை நல்லா வேகட்டும். இதில் வேணும்னா பூண்டு கூட நீங்கள் தட்டி போட்டிங்கன்னா மணமாக இருக்கும். ஒரு சின்ன கப் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன், அதை இதனோட ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு வேண்டான்றவங்க தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொன்று வந்து என்னென்னா வேர்க்கடலை, அதை வச்சு நான் சொல்கிறேன் அது எப்படின்ட்டு. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா பொரியல் தயார். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக இன்னொன்று என்னென்னா அதே முருங்கைக்கீரையை தாங்க எடுத்திருக்கேன், அலசி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு, தோரம் பருப்பும் அப்புறம் பைத்தம் பருப்பும் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. ரெண்டுமே ஈக்குவலாக போட்டு பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கேன் சாதத்தோட, அதாவது அந்த அரிசியோட. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து one is to two and ஆஃப்க்கு மேலே த்ரீ கூட நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி விசில் விட்டு இறக்கலாம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி வைக்கிறதுக்கு தாங்க. தண்ணி கம்மியாக இருக்குது அப்படின்னா கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் கொதிக்க விடலாம். இப்போ அலசி வச்ச முருங்கைக்கீரையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த கடாய் சின்னதாக இருக்குன்ட்டு வேறு கடாயில் மாற்றிருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஆட் பண்ணி இந்த முருங்கைக்கீரையும் போட்டு ஜீரகம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சால்ட் போட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா முருங்கைக்கீரை கஞ்சி தயாருங்க. சூப்பராக இருக்கும். ரெண்டு பருப்புமே ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்த recipe பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. வானாலில் கொதிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வறுத்த வேர்க்கடலையும் வரமிளகாவும் எடுத்திருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். முருங்கைக்கீரையை அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரையை நம்ம ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தாங்க செய்கிறேன், ஏன்னா என்கிட்ட கொஞ்சம் தான் முருங்கைக்கீரை இருந்ததுனால உங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சு காமிக்கலான்னு சா காமிச்சேன். இப்போ இந்த தண்ணி கொதிக்கும் போது ஒரு சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு வயசு குழந்தைங்க கூட சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் உப்பு ஆட் பண்ணிவிட்டேன், நீங்களும் ஆட் பண்ணி இந்த தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா இதை கொடுக்கலாம். இப்போ வறுத்த வேர்க்கடலையும் மிளகாவும் இருக்கு இல்லைங்களா. இப்போ கீரை நல்லா வெந்துடுச்சு. இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாங்க. கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொடியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரச சாதத்தோடு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது ரொம்பவே ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானது கூட. அந்த தண்ணியும் வந்து அதிகமாக இருக்குன்றதுக்காக தான் எடுத்தேன். இல்லை நீங்கள் பசங்க சாப்பிட மாட்டாங்கன்னா அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி தண்ணியை மட்டுமாவது கொடுங்க. ரொம்ப ஐரன் சத்தெல்லாம் இதில் அதிகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாங்க. இதுவும் ஒரு recipe தான். ஒரு கடாயில் வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனேவே வேர்க்கடலை தனியாக எடுத்துட்டோம் இல்லைங்களா. இப்போ கருப்பு உளுந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வெள்ளை தான் ஆட் பண்ணுறதுனால இந்த மாதிரி சட்னி ஏதாவது செய்யும் போது பொடி செய்யும் போது கருப்பு உளுந்து ஆட் பண்ணிப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் இந்த ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். இது எல்லாமே ஒரு வகையான டிப்ஸ் தாங்க. நீங்கள் வந்து பசங்க வந்து முருங்கைக்கீரையை சாப்பிட மாட்டாங்க, ஒரு சிலர் பிடிக்காதுன்னா இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி முருங்கைக்கீரையை கொடுக்கலாம். அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ண அயரன் சத்து ரொம்ப அதிகங்க. இப்போ வரமிளகாய் ஆட் பண்ணிவிட்டு தனியாக ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. எல்லாமே இந்த ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். இந்த மாதிரி சட்னியோ வேறு ஏதாவது செய்யும் போது பார்த்தீங்கன்னா கடலக்கொட்டை எண்ணெயில் செஞ்சிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நான் ஆல்ரெடி கடலக்கொட்டையும் வறுத்து எடுத்துருக்கிறதுனால நார்மல் ஆயிலில் தான் செய்கிறேன். இப்போ முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டு பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் புதினா கொஞ்சோண்டு, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாம் கூட ஆட் பண்ணி செய்யலாங்க. அதுவும் சூப்பராக இருக்குது. நான் அதையும் ட்ரை பண்ணேன், உங்களுக்கு அந்த வீடியோவும் அப்புறம் ஷேர் பண்ணுறேன். கொஞ்சமாக புளி, அப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணி இது எல்லாமே ஒரு வணக்கம் வணக்கிடுங்க. இப்போ இது கூட வந்து தேங்காய் ஆட் பண்ணி நீங்கள் அரைச்சிங்கன்னா காலையில் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வெறும் கடலக்கொட்டை மட்டும் போட்டு கூட அரைச்சி எடுக்கிறேங்க. இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி எடுத்துட்டிங்கனாலே போதும். இதை தாளித்து வச்சிட்டிங்கன்னா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. பசங்களுக்கு வந்து இது முருங்கைக்கீரைன்னே தெரியாது. நீங்கள் பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கடலக்கொட்டெல்லாம் போட்டதுனால டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததை பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நிறைய வாங்கிட்டீங்களா, கவலையே படாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுடுங்க. நிழல்லையே காய வச்சுடுங்க. வெயில் பக்கமே போக வேண்டாம். நிழலில் காய வச்சிங்கன்னா அந்த கலரும் மாறாது. இந்த மாதிரி காய வச்சதை வந்து நீங்கள் வடை போண்டா போடும்போது போடலாம், இல்லை கஞ்சி வைக்கும் போது வைக்கலாம், இல்லை பொடியாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பொடிகளை வந்து நீங்கள் சாதத்தில் தூவி கூட சாப்பிடலாங்க. சூப்பராக இருக்கும். இல்லை டெய்லியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கொதிக்க வச்சு குடிச்சிங்கனாலும் ஐரன் சக்தி அதிகமாகும். வாங்க அடுத்த ரெசிபிக்கு போயிடலாம். இப்போ ஒரு கடாயில் தண்ணி கொதிக்கிட்டோங்க. ஒரு சின்ன கிளாஸ் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம், இல்லை டின்னர் ரெசிபியாக வச்சுக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ராகியும் சோளமும் தாங்க ஆட் பண்ணுறேன். ராகி கொஞ்சோண்டு மாவையும் சோளம் கொஞ்சம் மாவையும் ஆட் பண்ணுறேன். இது ரெண்டுமே ஈக்குவலாக தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வெறும் ராகியை கூட ஆட் பண்ணிக்கலாம். அதிலே அரை அரை கிளாஸ் அளவுக்கு எடுத்து இதனோட ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சிலருக்கு வந்து பக்குவம் தெரியாது, தண்ணி அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டே தண்ணியை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் ஆட் பண்ணிக்கிங்க. அப்படி தண்ணி வந்து பத்தலைன்னா சுடு தண்ணி பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடை செய்யலாம் அப்படின்ட்டு தாங்க. இந்த மாதிரி நம்ம கொதிக்கிற தண்ணியில் இப்போ ஆஃப் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். ஆஃப் பண்ணிவிடுங்க கேஸை. அப்புறம் இந்த மாவெல்லாம் போட்டு கலந்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வருங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி. ஒரு சிலர் பச்சை தண்ணியில் தான் செய்வாங்க. அந்த மாதிரி செய்யும் போது உடைய ஆரம்பிச்சிடும், சாஃப்ட்னஸும் வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆனியனை வந்து நல்லா துண்டு துண்டாக நறுக்கி ஒரு ரெண்டு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும். கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, ஜீரகம், இது கூட பார்த்திங்கன்னா பூண்டு நல்லா தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. தட்டி ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல மனம் கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி பூண்டு தோல் உருணிக்கி தட்டி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து மிளகாய் எதுவுமே ஆட் பண்ணாததுனால நான் வந்து வரமிளகாவை தாங்க நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்ட பிறகு நம்ம அடை தட்ட வேண்டியது தான். தட்டி நம்ம எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை வடை மாதிரி ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுன்றவங்க இந்த மாதிரி தட்டி போட்டு வானாலில் போட்டு எடுத்துக்கலாம். அதாவது கடாயில் வடையாக வேணும்னா நம்ம போண்டாவாக வேணும்னா அந்த மாதிரியும் போட்டு எடுத்துக்கலாங்களா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மாவையும் கலந்து கூட நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணால் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக தட்டி எடுத்துட்ட பிறகு நம்ம வானாலில் தோசை தவால நம்ம இதை போட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதான், சூப்பராக தயாராகியாச்சு பாருங்கள். இதனோட நீங்கள் வந்து வெறுமா கூட சாப்பிடலாம், இல்லை கூட ஏதாவது சட்னி, தேங்காய் சட்னி மாதிரி அந்த மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி அடையாக வரல அப்படின்னா நீங்கள் வந்து தோசை மாதிரி கரைச்சி கூட மிக்சியில் அடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை ஆட் பண்ணி கூட தோசை மாதிரி கூட நீங்கள் ஊற்றலாங்க. அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை வச்சு போண்டாவாக செய்யலாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை வச்சு வடையாகவும் செய்யலாம். அதுலேயும் ஆட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.